தமிழகத்தில் நீதிமன்றங்களில் தமிழை அலுவல் மொழியாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்டம் முழுவதும் ஐந்து நீதிமன்றங்களில் இன்று வழக்குகள் நடைபெறவில்லை. தமிழை அலுவல் மொழியாக்க வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் கடந்த ஒரு வாரமாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள் கூறும்போது, உச்சநீதிமன்றம் இந்தியா முழுவதும் உள்ள நீதிமன்றங்களில் தீர்ப்புகளை அந்தந்த மாநில மொழிகளில் வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறது. அதேபோன்று குஜராத்தில் உள்ள நீதிமன்றங்களில் குஜராத் அலுவல் மொழியாக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று தமிழையும் அலுவல் மொழியாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நாகர்கோவில் நீதிமன்றம் அன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோன்று பூதப்பாண்டி, இரணியல், குழித்துறை, பத்மநாபபுரம் ஆகிய ஐந்து நீதிமன்றங்களில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். இதனால் நீதிமன்றங்களில் வழக்கு பாதிக்கப்பட்டது.
உள்ள வழக்கறிஞர்களுடைய ஜாக் அமைப்பின் மூலமாக சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியை தமிழ் மொழி என்று அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கைக்காக இன்று நாடு முழுவதும் நீதிமன்ற புறக்கணிப்பு நடைபெறுகிறது. மாவட்ட நீதிமன்ற வளாகங்களுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டமும் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையிலே இது இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக தொடர் உண்ணாவிரதத்திலே வழக்கறிஞர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தால் அதற்குரிய தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பியதற்கு பிறகும் மத்திய அரசு கண்டுகொள்ளாமல் இருப்பது கண்டிக்கத்தகுந்தது. தமிழ் வழக்காடு மொழியாக அறிவிக்க வேண்டிய அவசியமான முடிவை உடனடியாக மத்திய அரசு உரிய நடவடிக்கையின் மூலமாக அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் வழக்கறிஞர்கள் கேட்டுக்கொள்கிறோம். அறிவிக்கப்படாவிட்டால் தொடர் போராட்டங்கள் நடைபெறும். அதன் மூலமாக நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதை எடுத்துச் சொல்லுகிறேன்.
கன்னியா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்னைக்கு
நன்றி. கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் இன்று நீதிமன்ற புறக்கணிப்பு தமிழகத்தின் முழுவதிலும் நடந்து கொண்டிருக்கிறது.
எவ்வளவு வழக்கறிஞர்கள் நம்ம கன்னியாகுமரி மாவட்டம்?
கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுமார் மூவாயிரம் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்.